அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை உறவுகளே, நண்பர்களே, இதோ சிறப்பாக இந்த புதிய வாரத்திலும் புதிய நாளிலும் இயேசுவின் பெயரால் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் அனைவருக்குமே ஒரு புதிய வாரத்தை கொடையாக கொடுத்திருக்கிறார். சென்ற வாரத்திற்காக நன்றி கூறுவோம். இந்த வாரத்தை கொடுத்த கிருபைக்காகவும் நன்றி கூறி இந்த வாரத்தை தொடங்குவோம். பிரியமானவர்களே, இன்று சிறப்பாக பாஸ்கா காலத்தின் ஐந்தாம் வாரம், இந்த ஐந்தாவது உயிர்ப்பு வாரத்தை நாம் சிறப்பாக இன்று தொடங்குகிறோம். பாஸ்கா காலத்தை பார்க்கிற பொழுது இன்று இருபத்தி ஒன்பதாம் நாள், ஏறக்குறைய இருபத்தி எட்டு நாட்களை முடித்து உயிர்ப்பின் செய்தியை அறிவிக்கும் மக்களாக இருபத்தி ஒன்பதாம் நாளை இன்று ஆரம்பிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, கடன் திருநாள். எனவே அனைவருமே ஆலயத்திற்கு செல்வோம். திருப்பலியை பக்தியோடு பங்கு கொண்டு நாம் இறைவனிடம் நம்மையே ஒப்படைத்து இந்த வாரத்தை தொடங்குவோம். சிறப்பாக நம் ஒவ்வொருவரும் இறைவனுடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கு இப்படிப்பட்ட ஆன்மீக செயல்கள் நமக்கு துணையாக இருக்கும். திரு அவையினுடைய வழிமுறைகளிலே முதலாவது சொல்லப்படுவது ஞாயிற்று கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் முழு திருப்பலி காண்பது. ஆம் பிரியமானவர்களே, இது திரு அவை கொடுத்திருக்கிற ஒரு கட்டளையாக வழிமுறையாக இருக்கிறது. எனவே அனைவருமே இந்த ஞாயிறு திருப்பலியை மறக்காமல் ஆலயத்திற்கு சென்று முழுமையான திருப்பலியை பார்த்து கலந்து கொண்டு நற்கருணையை உட்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். பிரியமானவர்களே, சிறப்பாக இதோ இந்த இன்றைய மன்னாவின் மூலமாக இந்த ஞாயிறு திருப்பலியிலே ஞாயிறு வழிபாட்டிலே மூன்று வாசகங்கள், ஒரு திருப்பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் கொடுக்கிற ஒரு உன்னதமான ஒரு செய்தி என்ன என்று பார்க்கிற பொழுது, அன்பு மிக மிக சிறந்தது. அன்பு இல்லாமல் இந்த உலகமே இல்லை. கடவுளே முதன் முதல் இந்த உலகத்தை படைத்து அன்பு செய்ததினால் தன்னுடைய ஒரே மகனை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். அந்த அன்பினுடைய உச்ச கட்டம் தான் இயேசு துன்பங்கள் பலப்பட்டு மரிக்கிறார். மீண்டும் உயிர்த்து அந்த அன்பை வெளிப்படுத்தி நான் உங்களோடு தான் பயணிக்கப் போகிறேன் என்று தந்தையாம் கடவுள் தன்னுடைய மகன் மூலமாக வெளிப்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த உயிர்த்த ஆண்டவர் இன்று நாம் அனைவரும் அன்பில் நிறைந்திருக்க வேண்டும். நாம் நம்மை அன்பு செய்ய வேண்டும், பிறரையும் அன்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு அன்பு கட்டளையை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலே இன்றைய மன்னாவின் மூலமாக கொடுக்கிறார். இதை அடிப்படையாக வைத்துத்தான் இன்றைய முதல் வாசகத்தை கூட நாம் பார்க்கிற பொழுது திருத்தூதர்கள் பணி பதினான்காம் அதிகாரமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நற்செய்தியிலே சிறப்பாக யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாசகங்களை எல்லாம் நாம் படித்து பார்த்தோம் என்றால் நம்ம அப்படியே கரைச்சி குடிச்சா நமக்கு என்ன ஒரு கருத்து கிடைக்கும்னா அன்பு, மீட்பு, இந்த இரண்டு வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. பிரியமானவர்களே, சிறப்பாக இந்த நற்செய்தியிலே மீட்பு, மீட்பை பெற்றுக்கொண்டார்கள், மீட்பை அடைந்து விட்டேன் என்று மீட்பு மீட்பு என்ற நான்கு முறை படிக்கிறோம். விவிலிய முழுவதும் நீங்கள் படித்திருக்கிற அந்த மீட்பு என்ற வார்த்தை பல இடங்களிலே, நிறைய இடங்களிலே பயன்படுத்தப்படுகிறது என்றால் அந்த மீட்பு என்ற வார்த்தை கடவுள் கொடுக்கிற ஒரு வார்த்தை. கடவுள் நம்மை மீட்பதற்காக, மீட்பை பெற்றுக்கொள்வதற்காகவே நம்மோடு பயணிக்கிறார், நம்மோடு இருக்கிறார் என்ற உயர்ந்த உன்னதமான செய்தியை திரு விவிலியத்தில் நாம் படிக்கிறோம். இது கடவுளுடைய குணமாகத்தான் இருக்கிறது. பிரியமானவர்களே, அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இன்றைய மன்னாவின் மூலமாக இன்று நாம் சிந்திக்க இருக்கிற ஒவ்வொரு இறை வார்த்தைகளும் நமக்கு உந்துதலை கொடுக்கிறது, உற்சாகத்தை கொடுக்கிறது, மகிழ்வை கொடுக்கிறது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை வாழ்வாக்க வேண்டும் என்று சொல்லித்தான் தாயாம் திரு அவை விரும்புகிறது, நம் ஆண்டவர் இயேசுவும் விரும்புகிறார். சிறப்பாக இன்றைய முதல் வாசகத்தை நாம் சற்று அலசி ஆராய்ந்து பார்க்கலாமே. இன்று சிறப்பாக திருத்தூதர்கள் பணிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு முடிய பகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் தூய பவுலும் பர்னபாவும் பல இடங்களுக்கு செல்கிறார்கள். அந்த பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா புது புது பேரா இருக்கும். அத்தனை இடங்களுக்கு அவர்கள் செல்லுகிறார்கள். சென்று திருத்தூதரான திருவழிபாட்டை அல்லது திரு அவையை வழிநடத்துவதற்கான மூப்பர்களை அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க? ஆ நீ வாப்பா, ஏய் நீயா, ஆ நல்லா இருக்கிறியா, வா, நீ எனக்கு உதவி செஞ்சல, வா வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிடுறாங்களா? இல்ல. இந்த திருத்தூதர்கள் பவுலும் பர்னபாவும் ஒவ்வொரு மூப்பர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக நோன்பு இருக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள் என்று சிறப்பாக திருவெளிப்பாடு இந்த பதினான்காம் அதிகாரத்திலே அழகாக கூறப்பட்டிருக்கிறது. ஜெபம் இருந்து நோம்பிருந்து இவர்கள் திரு அவையை வழிநடத்த வேண்டும், மூப்பர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஜபத்தின் மூலமாக தேர்ந்தெடுக்கிறார். இது எதை குறிக்கிறது? அப்ப இயேசு மீது வைத்த அந்த அன்பு மிக பெரியது என்று நாம் தூய பவுலுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். தூய பவுலை பத்தி நமக்கு தெரியாதது கிடையாதுங்க. அவர் எப்படி இருந்தார்? ஒரு தீவிரமான யூதர், தன்னுடைய இனத்திற்காக உயிரையே கொடுக்க தயாராக இருந்தவர், தன்னுடைய மொழிக்காக உயிரையே கொடுக்க தயாராக இருந்தார். தன் இனம் அழியக்கூடாது, வேறு யாரும் உயர்ந்தவன் இல்லை என்று மற்ற இனத்தையும் அழிக்கக்கூடிய அழித்த ஒரு நபராக இருந்த ஒரு சவுல் தான் பவுலாக மாறினார். அப்ப அந்த பவுல், சவுலா இருந்து மாறிய பவுல் எந்த அளவுக்கு இயேசுவை அன்பு செஞ்சா அவர் இப்படி பல இடங்களுக்கு சோர்ந்து போகாம டயர்டாகாம அப்படியே போய்கிட்டு ஒவ்வொரு இடமும் போய்கிட்டே மூப்பர்களை தேர்ந்தெடுக்கிறார். சாதாரணமாக தேர்ந்தெடுக்கிறார், ஜெபிக்கிறார். ஜெபித்த ஆண்டவரே, இது உம்முடைய திட்டம் என்றால் இந்த மூப்பர்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம், நீர் எங்களை வழி நடத்தும், இவர்களை வழி நடத்தும் என்று சொல்லி ஜெபித்து விட்டு, நோன்பிருந்து ஜெபித்து விட்டு தான் அவர்களை தேர்ந்தெடுப்பதை நாம் சிறப்பாக இந்த முதல் வாசகத்தில் படிக்கிற பொழுது நாம் எதை கற்றுக்கொள்கிறோம்? அவர்கள் இறைவனோடு இணைந்திருக்கிறார்கள், இறைவனுடைய பணி செய்கிறார்கள் என்றால் அவர்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அதோடு இயேசுவை அவர்கள் நம்புபவர்கள் என்றுதான் இந்த முதல் வாசகம் சொல்லுகிறது. இதைத்தான் தூய பவுலும் பர்னபாவும் எல்லா இடங்களிலுமே சென்று இயேசுவோடு இணக்கமாக வாழுங்கள், அவர்தான் உண்மையான உயிருள்ள தெய்வம் என்று அவர்கள் பறைசாற்றி கொண்டே செல்லுகிறார்கள். இப்படி தூய பவுலும் பர்னபாவும் செல்லுகிற எல்லா இடங்களிலுமே திரு அவையை ஒன்று கூட்டி எல்லார் மத்தியிலுமே அவர்கள் இயேசு மீது வைத்திருந்த நம்பிக்கையும், எப்படி அவர்களை இயேசு வழி நடத்துகிறார், எவ்வளவு சக்தி அவர்களுக்கு கொடுக்கிறார், ஆற்றலை கொடுக்கிறார் என்று சொல்லி எல்லார் மத்தியிலும் அந்த நம்பிக்கை செய்தியை அவர்கள் சொல்லி மக்களுடைய அனைத்து தலைவர்களுடைய நம்பிக்கையை மிகுதியாக்குவதை சிறப்பாக இந்த முதல் வாசகத்திலே நாம் படிக்க கேட்கலாம். இதை தொடர்ந்துதான் திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்திலே என் கடவுளே உம்மை புகழ்ந்து ஏத்துவேன் என்று சொல்லி பதிலுரையாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் கடவுளே உம்மை புகழ்ந்தேத்துவேன். தூய பவுல் சொன்னது போன்று நான் இப்படிப்பட்ட கடவுளை எப்பொழுதும் புகழ்ந்து பாடுவேன், நன்றி உள்ளவனாக இருப்பேன். அதே ஒரு ஆதங்கத்தை எண்ணத்தை திருப்பாடல் ஆசிரியர் நூற்றி நாற்பத்தி ஐந்தில் சொல்லுகிறார், என் கடவுளே உம்மை புகழ்ந்தேத்துவேன், எல்லா நேரங்களிலும் உம்மை புகழ்ந்து பாடுவேன் என்ற ஒரு வாஞ்சையான உண்மையான செய்தியை இன்றைய திருப்பாடலை நாம் படிக்கிறோம். இதை தொடர்ந்துதான் பிரியமானவர்களே இரண்டாம் வாசகமானது திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு முடிய பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருவெளிப்பாட்டிலே யோவான் சிறப்பாக ஒரு காட்சியை காண்கிறார். அந்த காட்சியிலே புதிய விண்ணகம் புதிய மண்ணகம் தோன்றுவதையும் அந்த கடல் இல்லாமல் இருப்பதையும் அவருடைய காட்சியிலே அழகாக காண்கிறார். இந்த காட்சியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கிறப்போ, இந்த காட்சியிலே அந்த குரலானது அந்த யோவான் இடத்துல பேசுகிறது. இந்த குரல் மக்களுடைய மத்தியிலே இருக்கிறது, மக்களுக்காகவே இருக்கிறது என்று சொல்லி சிறப்பாக இந்த இரண்டாம் வாசகத்திலே நாம் திருவெளிப்பாட்டிலே யோவானுடைய காட்சியை நம் கண் முன்பாக கொண்டு வர செய்கிறார்கள். அந்த காட்சி என்ன சொல்லுகிறது? கடவுள் மக்கள் மத்தியில் இருக்கிறார். அந்த மத்தியிலிருந்து மக்களோடு உரையாடுவதை சிறப்பாக இந்த இரண்டாம் வாசகம் நமக்கு முன் வைக்கிறது. இதை நாம் சிறப்பாக என்ன சொல்லுகிறது என்ற அந்த வார்த்தையை மட்டும் நாங்க பாருங்க. அந்த யோவானுக்கு கடவுள் வெளிப்படுத்திய வார்த்தை மிக சிறந்தது, வலிமை வாய்ந்ததாக இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு படித்து காட்டுகிறேன், பாருங்களேன். விண்ணகத்திலிருந்து பெரும் குரல் ஒன்றை கேட்டேன். அது, இதோ கடவுளின் உறைவிடம் மனித நடுவே உள்ளது. அவர் அவர்கள் நடுவே குடி குடியிருப்பார். அவர்கள் அவருக்கு மக்களாயிருப்பார்கள். கடவுள் தாமே அவர்களோடு இருப்பார். அவரே அவர்களுடைய கடவுளாயிருப்பார். அவருடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். பாருங்க, கண்ணீரை துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது. ஒவ்வொருவருக்குமே சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவை எல்லாம் மறைந்து போகும் என்று அந்த குரலானது யோவானிடத்தில் பேசுவதாக சிறப்பாக இந்த இரண்டாம் வாசகத்தை நாம் பார்க்கிறோம், படிக்கிறோம் பிரியமானவர்களே. அப்ப விண்ணகத்தில் இறைவன் இருக்கிறார், நமக்கு இறப்பு இல்லை, அவர் நம்மை மீட்டுக் கொள்ளுவார். நம்முடைய இந்த மண்ணுலக வாழ்க்கையில் கூட துன்பங்கள் இல்லை, துயரங்கள் இல்லை, வேதனை இல்லை என்று சொல்லி சிறப்பாக அந்த திருவெளிப்பாட்டிலே யோவானுக்கு ஒரு பெரிய காட்சி கொடுப்பது, அந்த காட்சியில் பேசுவதை சிறப்பாக இந்த திரு அவையானது நமக்கு கொடுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த வார்த்தை எதை சொல்லுகிறது? கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். அந்த அன்பின் வெளிப்பாடு தான் பாருங்க, துன்பம் இல்லை, துயரம் இல்லை, கண்ணீர் இல்லை, எல்லாத்தையும் நான் போக்கிடுவேன். ஏன்னா நான் உங்களை அன்பு செய்கிறேன். இதுதான் அந்த அன்பினுடைய உச்ச கட்டம், இதுதான் உண்மையான அன்பு என்று சொல்லி இந்த இரண்டாம் வாசகத்திலே யோவான் கூட அழகாக வெளிப்படுத்துகிறார். இதை அடிப்படையாக வைத்துத்தான் முதல் வாசகம் திருப்பாடல், இரண்டாம் வாசகம், இதை தொடர்ந்து வருவதுதான் நற்செய்தி வாசகம். இந்த நற்செய்தி வாசகத்திலே சிறப்பாக யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரத்தை படிக்கிறோம் இல்லையா? இதுல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பை பத்தி தான் பேசுகிறார். என்ன சொல்லுகிறார்? அதை நம்ம சிறப்பாக தியானிக்க வேண்டும் பிரியமானவர்களே. யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய பகுதிகளிலே சிறப்பாக இன்றைய நற்செய்தியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே யூதாசு இறுதி ராவு உணவின் பொழுது அந்த அறையை விட்டு வெளியே சென்றான் என்று தொடங்குகிறது. அதில் இயேசு கிறிஸ்து அப்படியே பேசிக்கிட்டே சொல்றாரு, நீங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், நீங்கள் உங்களை அன்பு செய்வது போன்று மற்றவரையும் அன்பு செய்யுங்கள். நீங்கள் மற்றவரை அன்பு செய்தால் நீங்கள் என்னுடைய சீடர்கள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள் என்று இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே பதிவு செய்கிறார். அன்புக்குரியவர்களே, அன்பு சிறந்தது. அன்பை பற்றி நிறைய நேரங்களை பேசியிருக்கிறோம். அன்பு யதார்த்தமானது, அன்பு உண்மையானது, அன்பு அனைவரையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியது, நல்லதை மட்டுமே செய்யக்கூடியதாக நமது அன்றாட வாழ்க்கையில் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த அன்பு சிறப்பாக இந்த பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாம் வாரத்திலே இந்த அன்பின் வாரமாகவே நினைத்து கொண்டு நான் இந்த வாரம் முழுவதும் பிறரை அன்பு செய்யக்கூடிய ஒரு மனிதனாக வாழ முடியுமா என்று பார்ப்போம். அன்பு எப்படிப்பட்டது, எப்படி இருக்கிறது என்று தூய பவுல் அனுபவித்து சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நான்கிலிருந்து ஏழு முடிய பகுதிகளே, அன்பு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும், அன்பு பொறுமையாயிருக்கும், அன்பு இழிவானதை செய்யாது, அன்பு வஞ்சகம் நினைக்காது, அன்பு எல்லாவற்றையுமே பொறுத்து கொள்ளும். இப்படி எல்லாம் அன்பை பற்றி தூய பவுல் அழகாக எடுத்து சொல்லுகிறார். அன்பு இருந்துச்சுன்னா பொறுமையாக தான் இருப்போம். அன்பு இருந்துச்சுன்னா எல்லாருமே ஏற்றுக்கொள்வோம். அன்பு இருந்துச்சுன்னா பிறருக்காக பணி செய்வோம், தியாகம் செய்வோம். இப்படிப்பட்டது தான் அன்பு. சுயநலத்தை விரும்புவது அன்பு அல்ல. அன்பு என்ற பெயரை வைத்துக்கொண்டு மற்றவர்களை ஏமாற்றுகிற மனிதர்கள் இன்று எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். எத்தனையோ ஆண்களும் பெண்களும் இந்த அன்புக்காக ஏங்குகிறார்கள். அந்த அன்பை கொடுக்கிறார்கள் என்ற அந்த அன்பிற்காக ஏமாந்து போய்விடுகிறார்கள். ஏன்னா அந்த அன்பு அவ்வளோ சிறந்ததுங்க. பாருங்க, வாழ்க்கையில ஒருத்தர் சின்ன ஒரு அன்பு காட்டிட்டா அவங்க அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க, அவங்க கூடயே இருந்துடுறாங்க. ஆனா அந்த அன்பு கடைசியில் அது வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக, ஆதங்கத்திற்காக, ஆதாயத்திற்காக என்று பார்க்கிற பொழுது அவர் உடைந்து போகிறார்கள். அதனால தான் தற்கொலை கூட வந்துடுது. ஐயோ, நான் இப்படி அந்த அன்புக்காக ஏங்கினேனே, அந்த அன்பு இல்லைன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்தும் பொழுது நான் எதுக்கு வாழணும் அப்படின்னு தற்கொலை பண்ணுகிறார்கள். அப்படி கோழையான முடிவெடுக்கிறார்கள். பிரியமானவர்களே, மனித வாழ்வில் அன்பு மிக சிறந்த ஒன்று. அந்த அன்பு யதார்த்தமாகத்தான் இருக்க வேண்டும். அந்த அன்பு எதையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. கடவுள் உலகத்தை படைச்சார், தன் மகனையே கொடுத்தாரு. அவர் சுயநலத்தை பார்க்கல. என் மக்கள், நான் அன்பு செய்கிறேன், அந்த அன்புக்காக எல்லாத்தையுமே கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு எல்லாத்தையுமே கொடுத்துட்டே இருக்கிறார். இயேசு மூலமாக போய் போய் சந்திக்கிறார். எதையெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறோ அதெல்லாம் உடைத்து போய் செய்கிறார். அதுதான் அன்பினுடைய உச்சக்கட்டம். ஆம் பிரியமான, தடை இருந்தால் அதை உடைக்க வேண்டும். நாம் பல நாட்களாக ஒரு சில கருத்துக்களை நாம் பின்பற்றியிருந்தால் அதையெல்லாம் உடைத்து விட்டு அன்புக்காக எதையுமே நான் பின்பற்ற மாட்டேன், அன்பு தான் சிறந்தது என்று சொல்லி அந்த அன்பிற்காக எல்லாவற்றையும் துறந்து நாம் செல்ல வேண்டும் என்று தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்படிப்பட்ட அன்பு, நாம் நம்மை அன்பு செய்வதை போன்று பிறரை அன்பு செய்கிற பொழுதுதான் நாம் சீடராகவே வாழ முடியும். அப்பொழுது நாம் மாட்சியை காண்போம். அந்த மாட்சி என்ற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த நற்செய்தியில். அப்படின்னா நாம் மாட்சி பெற வேண்டும். அந்த மாட்சி இறைவன் நமக்கு கொடுக்க இருக்கிறார். அந்த மாட்சி பெற்ற மனிதர்களாக வாழ வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார் என்றால் அன்பு சிறந்தது. யதார்த்தமான அன்பாக, உண்மையான அன்பாக, எல்லாருக்குமான அன்பாக, எந்த வித்தியாசம் இல்லாமல் காட்டக்கூடிய அன்பாக என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? அந்த அன்பினுடைய மகனாக, மகளாக இன்று என்னால் வாழ முடியுமா என்று இந்த சிறப்பாக பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாம் வாரத்தில் வருகிற எல்லா வாசகங்களையும் வாசித்து சிந்தித்து அதன்படி வாழ முயற்சிப்போம். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். இதோ இந்த புதிய வாரத்திற்காக நன்றி இயேசுவே.
இந்த வாரம் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாகவே கொடுத்திருக்கிறேன். சிறப்பாக பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாவது வாரத்தை தொடங்குகிறோம். இந்த பாஸ்கா காலத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் உயிர்ப்பு செய்தியை உயிர்ப்பின் மக்களாக வாழ்ந்து நாங்கள் பிறருக்கு அறிக்கையிட்டு கொண்டிருக்கிறோம். நன்றி இயேசுவே. சிறப்பாக இந்த நாளினுடைய மைய கருத்தாக நாங்கள் அனைவருமே உமது மீட்பை அடைய வேண்டும், உம்முடைய மீட்பை பிறர் காண நாங்கள் வாழ வேண்டும் என்று வாய்ப்பு கொடுக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இதோ சிறப்பாக நம்முடைய வாழ்க்கையிலே அந்த மீட்பை பெற்றுக்கொள்ள நம்மையே முழுமையாக இறைவன் பாதம் ஒப்புக் கொடுப்போம். அன்பு உள்ள பிள்ளைகளாக வாழ முயற்சிப்போம். அன்பு மிக சிறந்தது. எல்லாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அன்பு இருக்கிறது. அந்த அன்பு ஆதாயத்திற்கான அன்பாக மாறாமல், சுயநலத்திற்கான அன்பாக மாறாமல், தன்னலம் துறந்து பொது நலத்திற்காக, பிறருக்காக, கடவுளுக்காக என்று அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடிய அன்பாக இருக்க இந்த நேரத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதில் எல்லாமே எங்களுக்கு அந்த அன்பை, அப்படிப்பட்ட அன்பை ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக. சிறப்பாக இந்த வாரம் முழுவதும் ஆசீர்வதியும். இந்த வாரத்தை நாங்கள் நினைத்தது நடக்குமா? என்னுடைய வியாதி குணமாக்குமா? எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா? இந்த இன்டர்வியூல நான் பாஸ் ஆயிடுவேனா? குழந்தை பாக்கியம் கிடைக்காதா என்று இந்த வாரத்தில் எதிர்பார்த்து இருக்கிற இந்த பிரச்சனை எனக்கு விடுதலை கிடைக்காது என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அதை எல்லாம் கொடுத்து விடுதலையை கொடுத்து அவர்கள் மகிழ்வை காண செய்வீராக. நன்றி இயேசுவே. சிறப்பாக இந்த வெயில் காலங்களிலே மே மாதத்திலே பிள்ளைகள் அனைவரும் தங்களுடைய கடமை செய்ய நல்ல முறையில் இருக்க அவர்களுக்கு பாதுகாப்பாக அரணாக இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், குடும்பத்தை குடும்ப தலைவன் தலைவி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இன்னும் உழைக்கிற ஒவ்வொரு உழைப்பாளிகளையும் சிறப்பாக இந்த வெயில் காலங்களிலே வெயிலை பொருட்படுத்தாமல் கூட அவர்கள் உழைத்து தங்கள் குடும்பத்தை பாதுகாக்கிறார்கள். குடும்ப வறுமைக்காக நீங்குவதற்காக உழைக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்து வெளிநாட்டிலே வேலை செய்பவர்கள் அது குடும்பத்தை கணவன் மனைவி எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். குடும்பம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று வெறித்தனமாக வேலை செய்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்து பயண வேலை பாதுகாப்பாக அவர்கள் வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் அனைவரும் உம்முடைய பிள்ளையாக எல்லா பிரச்சனையும் நீங்கி மகிழ்ச்சியோடு வாழ கிருபை செய்யும். இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான என் இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெறும் நாளாக இருக்க வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன்.
தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனல் ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.